வணக்கம்.
வணக்கம்.
உங்களை தேடி நிறைய கஸ்டமர்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஜாதகம் பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து செலிப்ரிட்டிஸ் யாராவது, அந்த மாதிரி சினிமா நட்சத்திரங்கள், அரசியல்வாதிகள், இப்படி யாராவது உங்களை தேடி வந்திருக்காங்களா? அதன் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கை மாறி இருக்கா? அப்படி சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா?
செலிபிரிட்டிஸ் எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கட்சி ரீதியாக வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்ம நெல்லை மேயர் அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்திருக்காங்க. சினிமா பிரபலங்கள்ல நம்ம சொன்னோம்னா இன்னொருத்தவங்களை சொல்லி நம்ம பிரபலம் ஆகக்கூடாதுங்கிறதுனால நிறைய சேனல்ல இது நாள் வரைக்கும் சொல்லலை. எனக்கு வந்து ஜாக்குவார் தங்கம் சார் நல்லா பழக்கம், அவர் என்னை தேடி வந்திருக்காங்க.
ம்.
ட்ரம்ஸ் சிவமணி சார் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அவர் என்னை தேடி வந்திருக்காரு. உங்களுக்கு நான் கார் அனுப்புவான்னு வரைக்கும் கேட்டிருக்காரு. அவருடைய தம்பி பிரேமானந்த் சார், அவருக்கு மனைவி கிடையாது, சமீபத்தில் தவறு, ரொம்ப வருஷம், 2-3 வருஷம் இருக்கும். அவரு என்னை தேடி வந்திருக்காங்க. இது போக இந்த நாஞ்சில் விஜயன், விஜய் டிவியில் பாலா அப்படின்னு ஒரு பையன் இப்போ பயங்கர ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேன், கேபிஒய் பாலா.
கேபி.
அந்த பையன் சின்ன பையனாக இருக்கும்போதே எனக்கு நல்லா தெரியும். அதாவது அவரை வந்து அமுதவாணன் தான் அந்த பையனை தூக்கி விட்டார். அமுதவாணன் உங்களுக்கு தாரை தப்பட்டை படத்தில் அந்த அமுதவாணன் அங்கே அந்த அவர் தான் வந்து எங்கேயாவது ஒரு வீட்டுக்கு ஒரு விஷயம் அவர் வீட்டில் தங்க வச்சு அவருக்கு சோறு போட்டு அந்த பையனுக்கு பாலாங்கிற பையனை பார்த்து அந்த பையன் சொல்லி எனக்கு தெரியும்.
ம், ம்.
இதெல்லாமே யாரும் பாலா சொல்லி தெரியும். அந்த பையன் அடிக்கடி எங்கேயாவது வெளியூரில் போயிருக்கான், ஒரு இந்த மேடை பேச்சுக்கெல்லாம் போவான். விஜய் டிவியில் சம்பளம் இவ்வளோ, அதுக்கப்புறம் அந்த மொட்டை போட்டு நடிச்சிருக்கும் போது நிறைய முடி வச்சிருக்கும் போதெல்லாம் என்னை பார்த்த பையன் பாலா. இன்னைக்கு நிறைய சமூக சேவை செய்கிறான். நான் அன்னைக்கு அப்பப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணி, இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்கனாலே என் ஃபோட்டோ பார்த்தாலே அண்ணனை தெரியுமா, ஏன்னா அவன் கொஞ்சம் ஞாபக சக்தி ஜாஸ்தி, ஞாபக சக்தி அதிகம், அவன் கொஞ்சம் பழசை மறக்க மாட்டான். அது நிறைய பேத்துக்கு நல்லது செய்கிறான். அவன் கஷ்டப்படுற காலத்துல எனக்கு தெரியும். அங்கங்கே இருந்து ஃபோன் பண்ணுவானே, இவங்களுக்கு கொஞ்சம் நல்லது சொல்லுங்க அப்படின்னு எனக்கு ஃபோன். இப்போ நம்பர் நான் மாற்றிட்டேன், அப்போ வந்து வேறு நம்பர் வச்சுருந்தேன். இப்போ அவன் கொஞ்சம் பெரிய லெவலில் போனதுனால அவனுடைய நம்பர் என்கிட்ட கிடைக்கல. இல்லைன்னா கிடைச்சதுன்னா அவன்கிட்ட பேசுறது ஈஸி. இந்த மாதிரி நிறைய வந்திருக்காங்க. செலிப்ரிட்டிஸ் அப்படின்னா உதாரணத்துக்கு வந்து இந்த மாதிரி நடக்கிறேன் அப்படின்னா இப்போ அப்போ நீங்கள் சொல்லி நடந்துச்சான்னு சொல்லி ஒருத்தன் கேட்பான். செலிபிரிட்டிஸ் ஜாதகம் வந்து சூப்பர் ஸ்டாரை விட செலிபிரிட்டி யாருமே கிடையாது. இப்போ உங்களுக்கு இந்த ஜாதகத்தில் வந்து நேரம் மாறிடுச்சு. ஒரு நாளைக்கு வந்து பூமி பல மில்லியன் செகண்ட் வேகமாக சுற்றுது, 24 மணி நேரம் இல்லை அப்படிங்கிறத சூரியன் வந்து இங்கே வந்து ஒரு வண்டி வந்து 12 மணிக்கு வரணும்னா அடுத்த நாள் காலை ஒரு 11 மணிக்கு வந்துருச்சு அப்படின்னா திருப்பி அதே 12 மணிக்கு வரணும்னா ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டு. நம்ம சூரியனை வச்சு தான் ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம் அப்படின்னு கணக்கு பண்ணோம். பருவ காலங்களை வச்சு அதனுடைய உதயம் வந்து முன்ன பின்ன வருங்கிறதையும் நம்ம கணக்கு பண்ணி நேரத்தையும் கணக்கிட்டு தான் ஜோதிடம். காலமும் நேரமும் வேற, நல்லா தெரிஞ்சுங்க. குழந்தை பருவம், அதுக்கப்புறம் இளமை, அதுக்கப்புறம் முதுமை, இது காலம். நேரம் என்பது நிமிடம் வரைக்கும். அப்போ காலம் வேறு, நேரம் வேறு. நீங்க காலத்துக்கு நேரத்துக்கு குழப்பிடக்கூடாது. காலம் வேறு, நேரம் வேறு. அப்போ காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றது அப்படின்னா நம்மளுடைய அந்த கடமையை செய்யணும்னா அந்த நேரம் கரெக்டாக இருக்கும். கண்ணில் ஒரு தூசி விழுந்தா எப்படி, அது மாதிரி தான் நேரம் தவறிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு சூரியன் வந்து அதே இடத்துக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வித்தியாசம் வரும்.
ம்.
அப்போ ஒரு வருட பலன் வித்தியாசம் வரும். அதனாலதான் குரு பயிற்சி சனி பயிற்சி இதெல்லாம் நான் நம்பலை. ஒரு வருஷம், அதனாலதான் ஒருத்தனுக்கு பலன் முன்ன பின்ன நடக்கும் அப்படின்னு. இப்போ ரஜினி சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலே நான் இது ஒரு இடத்துல ஒரு இதில் போட்டிருந்துச்சு, அவர் ஜாதகத்தை நான் எடுத்தேன். இன்னைக்கு வரைக்கும் ரஜினி சார் வந்து அரசியல் என்னாரு, ஜெயிக்கல, வர்றேன்னு சொல்றாரு, வரல, அவர் ஒரு நிலையான பதில் சொல்லலை. அவருக்கு சிம்ம லக்னம்னு போட்டிருக்காங்க. சிம்ம லக்னம் அவருடைய ஒரிஜினல் பேர் சிவாஜிராவ், சிம்ம லக்னம்னு போட்டிருக்காங்க. ஆனா இங்க வந்து இவருக்கு வந்து சிம்ம லக்னம்னா ஒரு கட்டம் பின்னாடி வருது. நான் சொன்னேன், கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கும் போது கடக லக்னம், இவருக்கு கடக லக்னம். அதாவது உங்களுக்கு 9 பாதம் மாறிடும். நட்சத்திரம்ங்கிறது கண்டிப்பா மாறும். சில பேருக்கு ராசி மாறும். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், 24 மணி நேரத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட 12 கட்டம் மாறும். அப்போ பாதம் அப்படியே பின்னாடி போயிடும், ரிவேர்ஸ். உங்களுக்கு நட்சத்திரங்கிறது 24 மணி நேரத்துக்கு 4 பாதம் மாறும். இப்போ இவருக்கு இதனால் வரைக்கும் திருவோண நட்சத்திரம் அப்படிம்பாங்க சூப்பர் ஸ்டார், உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தது யாருன்னா செவ்வாய் பகவான் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்திருப்பாரு. அந்த செவ்வாய் பகவான் கால புருஷனுக்கு 10, 10ஆம் இடங்கிறது தொழிலு. 1 2 3 4 5 6 7 8 9 10ங்கிறது மேஷம். அதுக்கு அதிபதியும் செவ்வாய். அந்த செவ்வாய் கரெக்டா 7ஆம் இடத்துல உச்சம். 10ஆம் இடங்கிறது உங்களுக்கு கால புருஷனுக்கு 10ல ஆல்ரெடி அவர் உச்சம். பத்தாம் குறைக்கு அவர் தொழில் ஸ்தானாதிபதியும் உச்சம். லக்னாதிபதி அந்த இவர் செவ்வாய் தான் பிறப்பின் லட்சியத்தை உணர்த்தும்னு சொல்லுவாங்க. அந்த செவ்வாய் கரெக்டா 7ஆம் இடத்துல தன்னுடைய லக்னாதிபதி, இவர் பிறவியே அதுக்கு தான் எடுத்திருக்காரு. சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் இவர் சாவர வரைக்கும் மாறாது. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் தான் சூப்பர் ஸ்டார்னு வருது. ஏன்னா 7ஆம் இடத்துல மனைவியின் மிகப்பெரிய யோக பலனும் தன் தாயினுடைய மிகப்பெரிய அந்த தாயினுடைய அனுகூலம் தான் இவர் இவ்வளவு பெரிய பதவி கொண்டு வந்திருக்கு. இப்ப இவர் எதுக்கு அப்படின்னா ஒரு சொல்லுவாங்க, செவ்வாய் 10ல இருந்தா அந்த குடும்பத்துல ஒரு பையன் கொல்லி வைக்கிறதுக்காக தான் பிறப்பாங்க. இவர் தன் குடும்பத்துல அந்த இதுக்காக தான் பிறவியே எடுத்திருப்பாரு. செவ்வாய் 10ல இருக்க நேரத்துக்கு எதையாவது ஒன்று வயிற்றுல சாப்பாடு போடும் அப்படின்னு சொல்லுவோம். அதனாலதான் இந்த செவ்வாய் காரகத்துவம். அப்ப அவருக்கு கடக லக்கணம் அது பொருந்துதா? சூப்பர் ஸ்டார் 2ஆம் 7ஆம் திருமணத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு உச்சம். இப்போ உங்களுக்கு சந்திரன்கிறது நிலையற்ற கிரகம் அப்படின்னா, சந்திரன்கிறது நிலையற்ற கிரகம். அப்போ இருக்கும்போது பயங்கர பீக்கில் போவாரு, இறங்குனா ஒரே அடியா கீழே போயிடுவார், திருப்பி அது வரும். அப்போ இந்த சந்திரன்கிறத அந்த செவ்வாய்ங்கிறத இழுத்து பிடிக்குது. ஏன்னா உத்திராட நட்சத்திரம் அவரு. அப்போ 180 டிகிரில பயங்கரமா இருக்கு. இதுல யாருக்கு வேணா கோடியில் ஒருத்தனுக்கு தான். இப்ப இந்த பிறவியே அவர் அதுக்கு தான் அந்த 10ஆம் இடங்கிற தொழில பேர் எடுக்கிறதுக்கு. அப்ப அவர் தொழிலா எதை எடுக்கிறாரோ அதுல முழு மனதோட இருக்கணும்.
வரலாமா வேண்டாமா அப்படின்னு இப்போ இந்த அரசியல கூட சொன்னார்ல, வருவேன் போ. அப்போ சந்திரன்கிறது நிலையான ஒரு பதிலை கொடுக்கறது. சந்திரன்கிறது வந்து ஆறு மாதிரி, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு மனம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் அவர் பேசும்போது கூட நிறைய பேர் அவர் ரஜினி சார் சூப்பர் ஸ்டார், ஆனால் ஸ்பீச்சில் கொஞ்சம் அவர் அந்த வார்த்தையை திருத்திக்கிட்டா நல்லா இருக்கும், நல்லா வருவேங்க. ஏன்னா அந்த கிரகத்தின் ஆதிபத்தியம் அவர் கடக லக்கணத்துக்கு அதிபதி. உங்களுக்கு 9ஆம் அதிபதிங்கிறது தொலை தூரம், அது 8ல போய் உட்காந்துருச்சு. 8ஆம் இடங்கிறது ஆயுள். அப்போ தன் ஆயுள் முழுக்க அவர் இங்கே தான் இருப்பார். 9ஆம் இடங்கிறது தொலை தூரத்தை குறிக்கும். அப்போ தன்னுடைய ஆசை அங்கே ராகு இருக்கு, அந்த தொலைதூர பயணம் தான் இங்கே ராகு தான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய. அப்போ 12ஆம் வீடுங்கிறது சினிமா. காலபுருஷனுக்கு 12, இவருக்கு 12ஆம் வீடுங்கிறது வந்து இந்த புதன். அந்த புதன் சுக்கிரனோட குரு வீட்டில் தான். அப்போ சுக்கிரன்கிற கலை வீட்டில் தான். புரியுதா உங்களுக்கு? இப்போ இதை வச்சு இவர் குழந்தைகளுக்கே எடுக்கலாம். அப்போ அவங்க குழந்தைங்க வந்து ஏன் அவங்களுக்கு லைஃப் இந்த மாதிரி ட்ராஜடி இருக்கு, இப்படி சின்ன சின்ன விஷயத்தையும் அப்போ நேரத்தையும் காலத்தையும் சரி பண்ண மட்டும் தான் சூப்பர் ஸ்டாருக்கே சரியாகும். அப்போ இது நாள் வரைக்கும் சிம்ம லக்னம் சிம்ம லக்னம் சிவாஜி ராவுக்கு, அதாவது சிவாஜி ராவுங்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு கடக லக்கணம் ராசி அதே மகர ராசி தான், ஆனால் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். இது அவர் பார்வைக்கு போச்சுன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா நான் என்ன சொல்றேன், ஜோதிடர்களை குறை சொல்லலை, தன்னை திருத்திக்கிங்க, நீங்க கடவுளா பாவிக்கப்படுவீங்க. ஏன்னா நிறைய கற்றறிந்தவர்கள் இன்னைக்கு வந்து எப்படி சொல்லலாம்னா, அன்னைக்கு வந்து கணக்கு எழுதி போடுவோம், இன்னைக்கு கால்குலேட்டர் வந்தோடனே கணக்கு வாயில சொல்ல சொல்லுங்க தெரியாது. அப்ப என்ன ஆயிருது அப்படின்னா, அதீத மேதாவி, நீ கம்ப்யூட்டர்ல ஒரு டைப் அடிச்சிருவ, அதை தனியா எழுது, உன் கை நடுங்கும். அப்போ என்ன, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை. நாம எதை நோக்கி போறோம், மிஷினை நம்பியே போறேன், மூளைக்கு வேலை. அப்போ உன்னை சோம்பேறித்தனம் படுத்துறதுக்கு இது ஒன்றும் கிடையாது. இது வந்து எப்படி சொல்றான்னா, ஒருத்தன் லைஃப்ல நல்லது கெட்டது, அவன் லைஃப்ல எந்த உறவுகள் பாதிப்பு, நீ எந்த துறையை சேர்ந்து போகணும், நீ எதுல சாதிக்கணும், எதை எடுத்துக்கணும், எதை விடணும். ஒரு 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 இப்போ இவருக்கு கடக லக்னம் போது அந்த சந்திரன் செவ்வாய் வீட்டில் அப்படின்னா, அப்போ அவர் அந்த சந்திரன் அப்படிங்கிறது உணவு காரகத்துக்கு, அதுவும் 10ஆம் வீடு சம்மந்தப்பட்டு இருக்கு. அப்போ அவர் வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துங்க, நிறைய அவருக்கு செய்யலை இவருக்கு செய்யலை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. யார் என்ன பண்ணுவாங்கிறது இந்த ஜோதிடம். அப்போ அவர் லைஃப்பை தீர்மானம் பண்ணக்கூடியது மொத்தமே இங்கே தான் இருக்கு. செகண்ட் ஹாஃப் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஸ்டாரு, சாவர வரைக்கும் ஸ்டாரு. அவர் இதே தமிழ்நாட்டில் தான் இருப்பார். அப்போ அது அந்த 8ஆம் இடங்கிறது இங்கே சனி வீட்டுக்கு வந்தாச்சு. சனிங்கிறது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேதுவோட. அதனால தான் ஆன்மீகம். ஆயுள் அப்படிங்கிறது ஆன்மீகம். சில நேரம் சொல்லுவார், நான் ஜீவ சமாதி அடைவேன், சித்தரா போயிடுவேன். அவர் கூட இப்போ சொல்லுவாங்களா, அவர் சித்தர் பிறவி.
ஏன்னா சனிங்கிறது ஆயுள்.
ரஜினிகாந்த் சொல்லியிருந்தாரா ஜீவசமாதி அடையணும்?
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், நிறைய ஜீவசமாதி சித்தர்கள். ரஜினிகாந்த் வந்து நான் ஜீவசமாதின்னு சொல்ல, நிறைய ஜீவசமாதியை தேடி போவாரு. ராகவேந்திராவுக்கு கோயில் கட்டியிருக்காரு. அப்ப சித்தர்கள் வழிபாடு, அந்த கேதுங்கிறது அந்த ஞானம். இப்ப சனிங்கிறது எது அப்படின்னா 8ஆம் இடங்கிற ஆயுள், நான் தான் சொல்றேன் இறந்தவர்கள். அப்போ அது ராகு கேது சனி. இப்ப ராகுங்கிறது 12ஆம் வீடு, அந்த மோட்ச வீடு. ஒரு மோட்சத்தை தேடி தான் இமயமலை போறாரு. அந்த சனிங்கிறது மலை, அது சம்மந்தப்பட்டு தான் அவர் அழைப்போம் அதிகமா. அப்போ ஒரு இந்த இந்த லக்னத்தை எடுத்தீங்கன்னா தான் அது கனெக்டிவிட்டி வரும். எந்த வீடு எந்த உறவு அப்படிங்கிறது இதை குறிக்கும். எனக்கு தெரிஞ்ச கருத்து, அவங்கவுங்க டைமை கரெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிறந்த குழந்தையில இருந்து சாகர வயதானவர்கள் வரைக்கும் லக்னம் 100% மாறிடும், நட்சத்திரம் 100% மாறிடும், ராசி சில பேருக்கு இந்த பாதத்துக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா அடுத்த நட்சத்திரம் சில பேருக்கு மாறும், சில பேருக்கு மாறாது. இதை மாத்தினா மட்டும்தான் அந்த உறவு காரகத்துவம். இப்போ 2ஆம் இடம்னா தனம், குடும்பம், 4ஆம் இடங்கிறது தாய். இப்போ 1 2 3 4 இது நாள் வரைக்கும் அவருக்கு தாய்ங்கிற இடத்துல சூரியனை போட்டிருக்காங்க. ஆனா 4ஆம் இடங்கிற தாய் ஸ்தானத்துக்கு சுக்கிரன் புதனோட இருக்கு. அப்ப அப்படியே மாறிடுது. அப்போ உங்களுக்கு பொருள் காரகத்துவம் உறவு காரகத்துவமே மாறுது. சரி பண்ணி பார்க்கணும். இப்படி பார்த்தாதான் பலன் முழுமையா கிடைக்கும்.
நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு இல்லையா?
அவர் ஜாதகம் கிடைச்சதுன்னா கண்டிப்பா சொல்றேன். எனக்கு அவர் ஜாதகம்
இல்லை, பொதுவாக வந்துட்டு அரசியலில் அவருக்கு வின் பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். விஜய் சார் வந்து தனக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்காரு, எல்லாரும் இதில் பதிவு பண்ணுங்கன்னு. எனக்கு எவ்வளோ இப்போ எனக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு முதலீடு போட்டு ஒரு தொழில் பண்ண போறீங்க, அந்த தொழிலுக்கு உங்களுக்குன்னு சொல்லி எவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இப்போ இது வந்து அரசியல்ங்கிறது களம். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நீங்கள் டைரக்ஷன் பண்ணுவீங்களா? நான் பழைய பதிவு ஒன்று பார்த்துருக்கேன், நீங்கள் டைரக்ஷன் பண்ணுவீங்களான்னு அவரை கேட்கும்போது ஐயோ அது டென்ஷனான வேலைங்க, நான் எப்பவுமே ஒரு காமான பர்சன். அப்போ இன்னைக்கு வந்து காமான பர்சன் எப்படி அதை விட டைரக்ஷனை விட இந்த மக்களை பூரா டைரக்ஷன் பண்ணணும்.
100 மடங்கு டென்ஷன்.
அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அவரு இந்த டைரக்ஷன் டிபார்ட்டுங்கிறது எப்படி சொல்றது, தலைவலிக்கு மேல தலைவலி, தினம் தினம் நிமிஷத்து நிமிஷம் எவனாவது ஒருத்தன் தலைவலி கொடுப்பான், நீ இவ்வளத்தையும் சமாளிக்கணும் அப்படின்னா டைரக்ஷன் பொசிஷனே ஒத்து வராது. அரசியலுங்கிறது அதுக்கு மேல. அப்போ அவரு எதுக்காக இது உள்ள வந்தாருங்கிற ஒரு நோக்கமும் தெரியணும். அவர் இடத்துல இருந்தாதான் தெரியும். அப்போ அவர் ஜெயிப்பாராங்கிறது ரெண்டாவது. முதல்ல அவர் நிக்கட்டும், அவர் கொள்கை முதல்ல சொல்லட்டும், நமக்கு ஏற்புடையதா இருக்கான்னு முதல்ல அதை பார்ப்போம். ஏற்கனவே இருக்கிறவரையே காணும். இப்போ ஒருத்தர் கொள்கையை காணும்ன மாதிரி வீட்டை பூட்டி சாவியை வச்சிருந்தாட்டா சாவியை திருட்டான மாதிரி ஒருத்தன் சின்னத்தை காணும். அந்த மாதிரி அவருக்கு என்னத்தை காணும்னு தெரியாது.
பார்க்கலாம், வரட்டும்.
ஓகே.
இவரும் வராததுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கும். ரஜினி சார் வந்து அரசியல் வராததுக்கும் நிறைய காரணம். ஆனால் ஜாதக ரீதியாக வரணும்ல. சூரியன் ராகு இணைவு இருந்தால்தான்
மக்கள் எதிர்பார்க்குறாங்க, ஒரு வெற்றிடம் இருக்கே, அதை ஃபில் பண்ணதுக்கு யார் வருவாங்க அப்படின்னு.
வந்தவங்களுக்கு முதல்ல கை கொடுங்கங்க. ஏற்கனவே வந்திருக்காங்க, பல பதிவுகள் பேசியிருக்கேன். பக்தி உலக நேயர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அரசியல் வேட்டைன்னு ஒரு சேனல் இருக்கு. அதில் போய் நீங்கள் நிறைய அரசியல் சார்ந்த விஷயங்கள் தெரியும்னா தெரிஞ்சுக்கங்க. அதில் நானும் எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை பதிவிட்டிருக்கேன். இது என்னை விரும்பி நேசிக்கும் பார்க்குறவங்களுக்கு ஒரு அறிவிப்பு. வாழ்த்து.
இந்த கேன்சர் அப்படின்ற ஒரு நோய் வந்து மக்களை பாடாப்படுத்திட்டு இருக்குது. நிறைய காலங்களாக அதுக்கு மருந்து கண்டுபிடிக்காமல் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் கூட அதுக்கு மருந்து இருக்குது. பொதுவாக இந்த கேன்சர் அப்படின்ற ஒரு வியாதி வந்து எந்தெந்த ராசிகர்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து சித்த மருத்துவர், நீங்கள் சொன்னீங்க கேன்சர் இல்லாத வீடே இல்லை இன்னைக்கு.
ம்.
கேன்சர் இல்லாத வீடே இல்லை. குழந்தையிலிருந்து எல்லாத்துக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல எல்லாம் இந்த பழக்கம் இருந்தால் கேன்சர் வரும். இப்போ அந்த பழக்கம் இருக்கிறவனுக்கே கேன்சர் வரல அப்படின்னா இல்லாதவனுக்கு வரும்.
ம்.
லேடிஸுக்கெல்லாம் என்ன பழக்கம் இருக்கும்? அவங்களுக்கெல்லாம் இப்போ அதிகமாக வரும். மார்பக புற்றுநோய், வயிற்றுல கர்ப்பப்பை புற்றுநோய்.
ம். ம்.
ஏன் இவங்களுக்கெல்லாம் இதை வருது? அப்போ உங்களுக்கு சித்த வைத்தியத்தை எடுத்துக்கலாமான்னா, அந்த கொரோனா வரும்போது ஒருத்தன் கபசுர குடி நீர்னு தூக்கி உள்ளே போட்டீங்க. பல லட்சம் கோடி மருத்துவ செலவு பண்ணி அவன் படித்து டாக்டர் பட்டம் வாங்கி மளிகை கடையில் 4 மாத்திரை வித்துச்சு. அது ரசாயனம். இன்னைக்கு உணவும் ரசாயனம், மருந்தும் ரசாயனம். தின்னுட்டு செத்தா இன்னைக்கு வந்து மக்கள் வந்து முதல்ல மக்களினுடைய வாழ்வியலை பார்த்தாங்க. இன்னைக்கு மக்கள் வந்து வியாபார பொருள், நீங்க வந்து சந்தையில் விற்கப்படும் ஒரு பொருள். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்னைக்கு மருத்துவங்கிறது பல லட்சம் செலவு பண்ணி படிக்கிறீங்க. அன்னைக்கு அப்படி கிடையாது. பல மூலிகைகளை மண்டைக்குள்ள ஏற்றணும்.
ம்.
பல மூலிகைகளை மண்டைக்குள்ள ஏற்றி எந்த அளவுக்கு அவன் மருத்துவத்தை கத்துக்கிட்டானோ அவன் தகுதியானவன். இப்போ அப்படி கிடையாது. நீங்க எந்த அளவுக்கு பணம் செலவு பண்ணி அதை படிச்சு கரெக்டாக ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒவ்வொன்று எடுத்து, உங்க அன்னைக்கெல்லாம் தொடு வைத்தியம்னு ஒன்று உண்டு, தொட்டா நாக்கு பேசாது. இப்படி நிறைய கலைகளை அழிச்சிட்டாங்க, அதெல்லாம் கொலையாயிடுச்சு. இன்னைக்கு மருத்துவம் மற்ற எல்லாமே விலை போயாயிடுச்சு. அப்போ உங்களுக்கு கேன்சருக்கு வந்து நிரந்தர ட்ரீட்மெண்ட் இருந்தாலுமே அதை வாங்கி உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பாமர மக்கள் இருப்பானா கஷ்டம். நீ இருக்கிறவன் வந்து ஏதாவது ஒரு வழியில ட்ரீட்மெண்ட் எடுத்துடுற, கொஞ்சம் ஒரு உன்னுடைய மரணத்தை கூட ஒரு 10 வருஷம் தள்ளி போடுற. இல்லாதவன் என்ன பண்றான்? அப்ப என்ன பண்றது அப்படின்னா, உங்களுக்கு இல்லாதவன் இயலாதவன் எல்லாமே அப்படியே தான் போயிடுறான். இருக்கிறவன் ஏதோ ஒரு அளவுக்கு வாழ்றான். அப்ப இருக்கிறவன் அதாவது என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவான். ஓடுற வேகத்துல யாரை வேணாலும் மிதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு வந்துச்சு. கேன்சர் வருது அப்படின்னா அதுக்கு ஒரு கிரக காரகத்துவம் வரும். கேன்சர் அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு அப்படின்னா இந்த திருக்கணியத்துல ஒரு கர்ம பதிவு சொல்லுவோம். அதான் சொன்னேன், ஒரு சில இடங்கள்ல அந்த கர்ம குரு இருக்கிற இடத்துல பாசிட்டிவ் பாசிட்டிவ் குரு வந்து பேங்கிங், அதாவது மேனேஜர்.
ம்.
குரு வந்து உங்களுக்கு வெளிநாட்டு யோகம். அதைத்தான் நான் சொன்னேன், வெளிநாடுங்கிறது பரதேசம். சரி வேண்டாம் விட்டுருங்க. குரு வெளிநாட்டு, குரு வந்து பேங்கிங், குரு டீச்சர், குரு வாத்தியார், குரு வந்து நல்லதை சொல்லி தருவாங்க, குரு வாத்தியார், குரு குழந்தை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். குருவுக்கு பாசிட்டிவ்ங்கிறது எப்படி இருக்கு? குரு தொழில், முதலீடு போடாத விஷயங்கள், IT company, ராகுவினுடைய கர்மா.
ம்.
இப்போ குருங்கிறது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அதனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் தகுந்த மாதிரி தொழிலை கொடுத்துரும். அப்போ பாசிட்டிவ்ங்கிறது உனக்கு தொழில், நெகட்டிவ் குரு இருக்கிற இடத்துல ராகுவின் கர்ம பதிவு இருக்கும். அப்போ அதுக்கு ராசி லக்னம் சரி பண்ணாதான் எந்த காரகத்துவத்துக்கு எந்த உறுப்புல அந்த நோய் வரும்னு தெரியும். ரெண்டாம் இடங்கிறது முகம், இப்போ இந்த முகத்துல வருமா? நாலாம் இடங்கிறது மார்பு, மார்புல வருமா? எட்டாம் இடங்கிறது மர்ம உறுப்பு. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அது எந்த இடத்துல இருக்கு? 12ஆம் வீடுங்கிறது சுடுகாட்டுக்கு அந்த தான் ஓனர்.
<laughs>
12ஆம் வீடுங்கிற சுடுகாட்டுக்கு குரு தான் ஓனர். 12ஆம் வீடுங்கிறது வெளிநாடு, வெளிநாடும் சுடுகாடும் ஒண்ணு. அப்போ வெளிநாட்டு ஃபுட்டு ஆகாது. அதே மாதிரி இங்க உள்ள ஒரு மரமோ செடியோ கொடியோ பிற நாட்டிலேயே வாழாது. அப்போ உங்களுக்கு வந்து வெளிநாடு தூக்கம் அயன நம்மளுடைய இரவு நேரம் 12. அதனாலதான் கெட்ட காத்து வெளியில போகும், நோய் வரும், அதைத்தான் பேயின்னு சொன்னேன். அப்போ அதுவும் 12. உங்களுடைய இன்றைய மருத்துவம் 12, சினிமா 12. ஆனா பச்சளைங்கிற வைத்தியம் புதன் ஆட்சி உச்சம், புதன் ஆட்சி உச்சம், உச்சங்கிறது கன்னி வீடு, அது பஞ்சாயத்தாவே இருக்குமா. இயற்கைங்கிறது இன்னைக்கு வரைக்கும் பஞ்சாயத்துல போயிட்டு இருக்கு. ஆனா இறுதியில் வெல்லுமிடம் ஆறாம் இடம். இப்ப இயற்கை ஒருபோதும் தோற்காது, இறுதியில் இயற்கையை வெல்லுங்கிறான். அப்ப இயற்கை வைத்தியத்தை எடுத்தா மட்டும்தான் இதெல்லாம் ஜெயிக்க முடியும். இப்ப உங்களுக்கு பிளாஸ்டிக் ராகு, பிளாஸ்டிக் ராகு, நீங்க குடிக்கிற பால் பாக்கெட் பிளாஸ்டிக், தண்ணீர் பாக்கெட் பிளாஸ்டிக், குடிக்கிற கூல் ட்ரிங்க்ஸ் பிளாஸ்டிக், அதுக்கு ஆல்ரெடி கெமிக்கல், பத்தாக்குறைக்கு இந்த பிளாஸ்டிக்.
ம்.
இப்போ கண்ணாடிங்கிறது சூரியன். நீங்க இப்படி ஒரு பொருளை இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எரிச்சிடும் நம்ம கண்ணு.
ம். ம்.
அந்த லென்ஸுக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. அப்போ கெட்டதை எரிக்கும் உங்களுடைய பார்வை. அந்த பிளாஸ்டிக் எரிச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் அழியாது. அப்போ அப்பேற்பட்ட பிளாஸ்டிக்குங்கிறது கேன்சர். அப்போ நீங்கள் சாக்லேட்ல இருந்து அத்தனை பொருள், ரசாயன பொருளும் நீங்கள் பிளாஸ்டிக். வெளிநாட்டுல எல்லாம் பாலுங்கிறது கண்ணாடி பாட்டில் போகுங்க. டீ கடையில் டீ டம்ளர் வந்து நல்லா கண்ணாடியில் இருக்கும். ஏன்னா கிருமிகள் ஒட்டாது, கண்ணாடியில் கிருமி ஒட்டாது. கண்ணை பாதுகாக்கக்கூடியது கண்ணாடி. அதாவது அந்த காலத்துல சொல்லுவாங்க, நிறைய பார்க்கக்கூடாது, நிறைய கேட்கக்கூடாது, நிறைய பேசக்கூடாது. அது அர்த்தம் அப்படி இல்லை. கெட்டதை பார்க்காத, கெட்டதை பேசாத, கெட்டதை கேட்காத, நல்லதை பாரு, நல்லதை பேசு, நல்லதை கேளு. உன் உடம்பு சொல்லுது ஒவ்வொரு செகண்டும் கெட்டதை விடு, உன்னுடைய மூச்சு ஒவ்வொரு செகண்டும் நல்லதை எடுன்னு இந்த உடம்பு சொல்லுது. நீங்க என்ன சொல்றீங்க? எவன் கெட்டாலும் எவன் குடி கெட்டாலும் பரவாயில்லை, என் குடி நல்லா இருக்கணும். உன் குடிக்குள்ளேயே அந்த நோய் வருது. அப்போ இன்னைக்கு சமூகத்துல பரவி வர்ற காரணம் வெளிநாட்டினுடைய, இப்ப சினிமா கத்துக்கிட்டு தான் நிறைய கெட்டாங்க. அப்போ பொழுதுபோக்குக்காக வந்தது நம்ம உலகத்தையே ஆளுது. நம்ம ஆள வந்தவன் அவன் திருட வந்தவன் இப்பவும் அங்கிருந்து திருடுறான். வெளிநாட்டு கம்பெனியில் இருந்த புகை, புகை இருள், புகைங்கிறது இருள், புகை நமக்கு பகை. அந்த கம்பெனியில் உள்ள மொத்த IT company இங்கே தான் இருக்கு. இயற்கையை அழிச்சு கம்பெனியை கொண்டு வந்துருங்க. ஊருக்கு ஒரு பொது கிணறு இருந்துச்சு. இப்போ பொதுவாக ஒரு கிணறு தோண்டினாலே கேஸு. ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தான் வளரும், நல்லா வளரும். ஊராம் பிள்ளைன்னா நீங்கள் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பெண் குழந்தையை நல்லா பார்த்தா அதை ஊட்டி வளர்த்தா உன் குழந்தை வளரும்பா.
ஆமா.
பொதுவாகவே அது குடுக்கல் வாங்கல். உன்னுடைய அணுக்கள் வீரியமாக இருந்தால் தான் அந்த குழந்தை. கான்செப்ட் அது கிடையாது. ஊரான் அப்படின்னாலே தோட்டம் துறவுன்னு அர்த்தம். தென்னம்பிள்ளை, வாழைப்பிள்ளை, இந்த நம்ம தோட்டத்தில் உள்ள நிறைய செடிகளுக்கெல்லாம் பிள்ளை மாதிரி பார்ப்போம், அது நம்மளை பார்க்கும். இதே மரமா இருந்ததுன்னா ஆலங்கண்ணு, கண்ணு, வேப்பங்கண்ணு, இதெல்லாமே சின்ன குட்டியா இருக்கும்போது அது பிள்ளை. அந்த பிள்ளையை நீ வந்து ஊட்டி வளர்த்தீங்கன்னா நாளைய தலைமுறை நல்லா இருக்கும். இன்னைக்கு அப்படி கிடையாது. நீங்க அதை கஷ்டப்பட்டு வளர்த்தீங்கன்னா அதுக்கு காப்புரிமை ஓட்ட இருக்காது வெளிநாட்டுக்காரங்க.
<laughs>
அதாவது நீ கஷ்டப்பட்டு தயார் பண்றதுக்கு காப்புரிமை வேற நாட்டுக்காரன் எடுத்தா இங்க அங்கீகாரம் உண்டு, அதுவும் ஒரிஜினல் எடுத்தீங்கன்னா கிடையாது. அப்போ நீ ரசாயன உணவையும் திங்கணும், ரசாயன பொருளை தான் எடுத்துக்கணும், ரசாயன மருந்தை தான் எடுத்துக்கணும், கடைசியில மனித இனத்தை அழிச்சிடணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வளர்ச்சி. நாகரிக மோகம், நாகரிக தீ, நாகரிக கடல். ஒண்ணு மூழ்கி செத்துறணும், இல்லை வெந்து செத்துறணும், இல்லை நொந்து செத்துறணும். இதுதான் நாகரிகம். அதாவது உங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கு காரணம் பிளாஸ்டிக். நம்மளுடைய நிலத்தடி நீரை குடிக்கிறதையும் 2 ரூபா பாக்கெட்டுன்னு விட்டீங்க. இன்னைக்கு அதான் சொன்னேன், பொது கிணறை மூடி பெரிய ஆழ்துளை கிணறுல அவன் கம்பெனி போட்டு கொக்கோ கோலா விற்கலாம், தண்ணி விற்கலாம். ஆனால் நீ ஊருக்கு ஒரு கிணறு தோண்டினா அதுல கெட்டதை கலந்துருவான். ஏன் கார்பரேஷன் வாட்டர்ல கலக்க மாட்டானா? வெறும் ப்ளீச்சிங் பவுடர் வாசனை தான் வருது. உங்களுக்கு சாக்கடையை கிளீன் பண்ணி தண்ணி கொடுப்பேங்கிறேன். நான் என்ன சொல்றேன், நல்ல தண்ணியை கொடுங்கடாங்கிறேன். நான் எதுக்குடா கெட்டதை கிளீன் பண்ணி நல்லது கொடுக்கணுங்கிற? நான் நல்லதையே விட்டுடுங்க, கெட்டதாக்காதீங்க.
கடல் நீரை குடிநீராக்குறேன்றாங்க.
இருக்கிற நீரை தான் விஷமாக்கிட்டீங்களா, அதை விட்டுடுங்க. இப்போவே என்ன சொல்றேன், ஊருக்கு 4 கிணறு தோண்டி அதை பாதுகாப்பா வச்சிருந்தாலே ஊர் விளங்கிடும், தண்ணி தட்டுப்பாடு வராது. என்ன நிறைய வியாபார நோக்கத்தின் காரணம். தன் பிள்ளைகளுக்கும் அந்த நோய் வருங்கிற உணர்வு இருக்கிறவன் செய்ய மாட்டான். நம்மளுடைய அடுத்த தலைமுறைங்கிற மனித குலம் அழிகிறதுக்கு இந்த கேன்சருங்கிறது, அதே மாதிரி இந்த வெளிநாடுகளில் வரக்கூடிய இந்த குருங்கிறது வெளிநாடுகளுக்கு இந்த 2024 நடக்கும்னு சொன்ன விஷயம் 2025 மிகப்பெரிய பேரழிவை மனித இனம். அப்பதான் அளவுக்கு திருந்துவான், இயற்கைன்னு என்னன்னா உணருவான், இயற்கையினுடைய நல்ல விஷயத்தை. அதனால் 12ஆம் வீட்டுக்கு இங்க குரு நீச்சம், சாரி இங்க குரு நீச்சம், இங்க புதன் உச்சம். அப்ப இந்த உச்சமான புதன் அப்படிங்கிறது பச்சை இலை. ராமர் பச்சை கலர்ல இருப்பாருன்னு சொல்லுவாங்க. என்ன கலர்? ராமர் பச்சை கலர். வனம்னு இருந்தா பச்சை கலர்ல குரங்கு இருக்க தான் செய்யும். அயோத்தியில ராமர் கோயில் குரங்கு இருந்துச்சுன்னா இயற்கை இடத்துல இருக்கக்கூடாது. இயற்கைக்கு கொடுத்த ஒரு ராமன் அது வந்து வனவாசம்னு சொல்லி, அதாவது கதைகள், இதிகாசங்கள் வேறு, வரலாறு வேறு. நம் மன்னர்களினுடையது பாரம்பரியம், வரலாறு, அதுக்கு சிலை கிடைக்கும், நீ தோண்டுனா ஆதாரம் கிடைக்கும். இதிகாசத்துக்கு கிடைக்காது, அது நன்னெறி கதைகள். அதுக்கு உருவம் கொடுத்து அதுக்கு பரிகாரம் பண்ணினா உன் வாழ்க்கைக்காக ஏன் பிறர் வாழ்க்கையை கெடுக்கிறேன்னு நான் சொல்றேன். அப்போ கேன்சருங்கிறது ஒரு விஷயத்தை கண்டுக்காம விட்டா புற்று. நம்ம எந்த விஷயத்தை அலட்சியமாக நினைக்கிறோமோ அது நமக்கு உடம்புல புற்று மாதிரி உண்டாகி கேன்சர் அப்படின்னா அதுக்கு நோய்க்கு மருந்து இல்லைங்கிறான். இயற்கையில தீராத வைத்தியத்தை தீர்த்தவன் போதி தர்மன். இன்னைக்கு ஒரு நாட்டுக்கு கடவுள், சீன தேசத்துக்கு. அவன் சித்த வைத்தியத்தில் உயர்ந்தவன். இன்னைக்கும் மருத்துவத்துறையிலிருந்து கிட்டத்தட்ட 34 நாடுகளுக்கு தலை சிறந்த மருத்துவர்களை அனுப்புறீங்கன்னு சொல்லி இந்தியா முதலிடத்துல இருக்கு. மருத்துவத்துல கிட்டத்தட்ட 112வது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ வெளிநாட்டு பொருளை இங்க வாங்கி அழிச்சிட்டு வெளிநாட்டுக்காரனை வளர்க்கணும்னு நினைக்கிற, அந்த நாட்டுக்காரன் சத்தியமா வாழ போறது இல்லை. ஏன்னா தன் குடும்பத்தில் உள்ள தாயும் தகப்பனையும் பட்டினி போட்டு நீ ஊருக்கே சோறு போட்டாலும் நீ பாவி. பெற்ற தாயும் நம்மளுடைய தமிழும் நம்ம தாய் மண்ணும் ஒண்ணு. முதல்ல இந்த மண்ணில் உள்ள இயற்கை உணவு நமக்கு சிறந்தது. அதான் சொல்றேன், உனக்கு டவர் கிடைக்கல, அந்த டவர் கீழே நின்னா நோய் எதிர்ப்பு சக்தி. நீ எந்த செடியை எங்க இருந்து புடுங்கினாலும் அங்கிருந்து உயிர் மண் எடுக்கணும். அப்ப நாம பிறந்த மண்ணில் உள்ள தாவரங்கள், உணவுகள் நமக்கு அதீத சத்தை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், நோயை அழிக்கும். இந்த வெளிநாட்டு உணவுகள், வெளிநாட்டு பழக்க வழக்கங்கள், இந்த பிளாஸ்டிக் பொருள்களை, இப்போ பால் பாக்கெட்டு தினம் பிளாஸ்டிக். அப்போ கேன்சருங்கிறது வீட்டுக்குள்ள வந்துருச்சு, முடிஞ்ச வரைக்கும் தடு.